சிற்றம்பெலாம் தென்னாருடைய சிவனீர் போற்றி எண்ணாட்டவருக்கும் விரைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு இருக்கும் இந்த ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் விருச்சிக ராசிக்குண்டான உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் விருச்சிக ராசி அன்பர்களே அர்த்தாஷ்டம சனியில பாதிக்கப்பட்டு இருந்தீங்க அதாவது நான்காம் இடத்துல சனி இருந்தால் இந்த நான்காம் இடத்துல சனி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா குடம்பு செல்லாம் போறது சில பேருக்கு பாத்தீங்கன்னா அம்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் அம்மாவுக்கும் தடை தாமதங்கள் ஒரு கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துருக்கோம் கடுமையான குடும்பத்தில் ஏதாவது நோய் தொற்றுகள் அதிகமாக்கி அதுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையில கொடுத்திருப்பார் சனி பகவான் அதே போல மனைகளோ சொத்து சுகங்கள் சார்ந்த பிரச்சனைகள் பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு இடம் மாற்றம் வீடு மாற்றம் வண்டி வாகனங்கள் மாற்றம் வண்டி வாகனத்துக்கு நிறைய செலவு செஞ்சது இதெல்லாமே இந்த அர்த்தாஷ்டம சனியில கொடுத்திருப்பார் இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் இந்த வருடம் உங்களுடைய ராசியை விட்டு விட்டார் ஐந்தாம் வீட்டுக்கு போயிருவார் அப்ப அஞ்சாம் வீட்டுக்கு போனா சனி நல்லது பண்ணுவாராங்க அப்படின்னு கேட்டுட்டா நாலாம் இடத்துல இருக்கிறத ஐந்தாம் பெரிய பாதிப்புல கொடுக்க மாட்டார் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தைகள் குலதெய்வம் அதிர்ஷ்டம் குடும்ப ஒற்றுமை இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தாத்தா பாட்டியை சொல்லக்கூடிய இடம் கூட அஞ்சாம் இடம்தான் தான் அப்ப அந்த அஞ்சாம் இடத்துல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் இது சனி அப்படிங்கிறது ஒரு இயற்கையாகவே ஒரு பாப கிரகம் தான் அது வந்து நம்ம மாறுதலுக்கு கிடையவே கிடையாது அப்போ சனி பகவான் ஐந்து அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சில குழந்தை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மனக்கசப்புகளும் அதே போல குழந்தைகளுடைய படிப்புல ஏதாவது ஒரு சின்ன சின்ன மந்த குணங்களும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்கு அடுத்தது குல அஞ்சல சனி இருந்துன்னா குல தெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சுன்னா கண்டிப்பா கிடைக்கும் குல தெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்க இந்த ஐந்தில் சனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்க ஜாதகத்துக்கு சனி யோகமா இருந்தாலோ லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்து நல்ல திசைகள் ஏதாவது உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா ஐந்தாம் இடத்துல சனி வர

ராகு வரக்கூடாதுங்க நாலாம் இடம் அப்படிங்கிறது சொந்த பந்தத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் நாலு ராகு வந்துச்சுன்னா உங்க உறவினர்கள் உங்களுடைய நண்பர்களை நம்பவே நம்பாதீங்க அப்போ சொந்த இடத்துல இருந்து ஒரு இடமாற்றத்தை பண்ணக்கூடிய ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் யாராவது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தொழில் மாற்றம் பண்ணலான் இருக்கீங்க தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் போலான் இருக்கீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக இந்த ராகுவும் கேதுவும் இந்த காலகட்டத்துல சப்போர்ட் பண்ணும் அப்ப அடுத்தது பாருங்க அப்படியே கேது உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவாரு அப்ப கேது பத்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது தொழிலு சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இருப்பினும் உங்க ஜாதகத்துல ராகுக்கும் கேதுவுக்கும் எப்பவுமே வந்து வீடுகள் கிடையாது அவங்க இரண்டு பேரும் நிழல் கிரகம்னு நாம சொல்றோம் அப்போ உங்க ஜாதகத்துல ராகுக்கு இங்க ராகு இந்த இடத்துக்கு வந்துடுவார் நடத்தது ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக ராகுவாட வரக்கூடிய கெடுபலங்கள் கொஞ்சம் குறைவு அதே போல இங்க கேது வந்துருப்பார் கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யார் இந்த வீட்டின் அதிபதி சூரியன் அப்ப கேது வீடு கொடுத்த வீடு கொடுத்த கிரகம் யாருன்னா சூரியன் அந்த சூரியனும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த ராகுவோட கெடுபலம் வரும் கேதுனுடைய கேடு வரும் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு லக்னத்துக்கும் பார்த்துக்கணும் ராசிக்கும் பார்த்துக்கணும் லக்னம் என்பது உயிர் ராசி என்பது மனமும் உடலையும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா அப்ப ராகு கேதுகளுக்கும் அதே லக்னத்துக்கும் ராசிக்கும் இந்த ராகு கேதுகளுக்கும் தொடர்புகள் இருந்து விட்டால் நிச்சயமாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அதே போல வீடு கொடுத்த கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி பகவானும் சூரியனும் உங்க ஜாதத்துல நல்லாக இருந்து தசாபுத்தியும் நல்லா நடந்துட்டு இருந்ததுன்னா இந்த ராகுகேதுகள்னால தொழில் வளர்ச்சி ஒரு பெரிய பிரம்மாண்ட வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு வண்டி வயிற நாளா வீடு மனை சொத்து சொகங்கள் வண்டி வாகன யோகத்தை கொடுக்கக்கூடியது கெட்டு போனா இதெல்லாமே கெடுத்து ஜாதகத்துல அதே போல நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக இதெல்லாம் வாங்கி மீண்டும் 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 சேகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை அடுத்தது குரு இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு இரும்பு ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார் ஏன்னா உங்களுக்கு ரெண்டு அஞ்சு குடையவராக இருந்து பார்த்துட்டு இருந்தார் பாருங்க உடைய ராசிக்கு எட்டுக்கு போகப் போகிறார். எட்டாம்

சுபவெரியங்களாகவும் அதே போல கோவில் வழிபாடுகள் ஆன்மீக வழிபாடுகள் தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் எட்டில குரு இருக்கும்பொழுது எட்டாவது எந்த கிரகம் இருந்தாலும் விபரீதராஜ்யம் சொல்லுவோம் அசுப கிரகங்கள் இருந்தால் சீக்கிரம் சுப சுபகிரகங்களாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து ரெண்டு லட்சம் ரூபாய் வருதா ஒரு ஒரு லட்சம் பாதிக்கு பாதி கொடுப்பாங்க அந்த மாதிரி அமைப்பு குரு குடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் அதனால குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளும் இல்லை அப்படிங்கறத முற்றிலும் உண்மை இந்த வருஷம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராகு கேதுக்கள் சனி பகவான் குரு பகவான் இவர்களெல்லாம் வைத்து எடுக்கும் பொழுது நூத்துக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குது அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது இதுல உங்க தசாபுத்தி நன்றாக இருந்தால் நான் சொல்வதை விட கூடுதலாக நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திண்ணையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடியிலே சரணாகும்